நாளூர் நாடு தமராக்கி ஸ்ரீ கலியுக வரத ஐயனார் ஏழை காத்த அம்மன் கோவில் புறையீடு புறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு நடந்து முடிந்த இந்த மாபெரும் மாட்டு வண்டி இழுவை பந்தயத்திலே பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு பெற்ற மாடு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மணி. அந்த மாட்டிற்கான முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரத்தி ஒன்றை வழங்குபவர்கள் விஜிபி கருணாகரன், அகில அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சிவகங்கை, வடக்கு ஒன்றிய செயலாளர் சிவகங்கை எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவர் துணை செயலாளர். அந்த மாட்டிற்காக வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் ஏ ரஞ்சித் குமார், தமிழ்நாடு காவல்துறை. பரிசு வழங்கியவர்களுக்கும் கொடிப்பரிசு வழங்கியவர்கள் வெற்றி கோப்பை வழங்கியவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை கோட்டை புகழாரம் சூட்டப்படுகிறது. வெற்றி கோப்பை அன்பளிப்பு வழங்கிய ஏ ரஞ்சித் தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. இரண்டாவது பரிசு நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார், Ammanpettai K Vijayakumar K P R finance. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சாத்தம்பட்டியைச் சேர்ந்த சரவணன். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றை வழங்குபவர்கள் doctor A Tolkappiyan Azhagar M B B S, D T A company Dubai, Thamaraki தெற்கு. சின்ன இந்த Ayyanar, Ammanpettai K Vijayakumar K V R finance. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சரவணன். அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றை வழங்குபவர்கள் doctor A Tolkappiyan Azhagar M B B S, D T A company Dubai, Thamaraki தெற்கு. அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் ஏ ரஞ்சித்குமார், தமிழ்நாடு காவல்துறை. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு தேனி மாவட்டம் முருக்கோடை பொண்ணு வீரன் சாய் கிசாரா, தமராக்கி ஏ ரஞ்சித்குமார், தமிழ்நாடு காவல்துறை. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு தமராக்கி ரஞ்சித் குமார், தமிழ்நாடு காவல்துறை, முருக்கோடை பொண்ணு வீரன் சாய் கிசாரா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி லெனின். அந்த மாட்டுக்கான பரிசு தொகை ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்றை வழங்குவார்கள் S Arun Pandi, C Sivaprakasam, C Gokul, Thamaraki தெற்கு.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு தமராக்கி ஏ ரஞ்சித்குமார் தமிழ்நாடு காவல்துறை முருக்கோடை பொன்னுவீரன் சாய் கிசாரா. அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் ஏ ரஞ்சித்குமார் தமிழ்நாடு காவல்துறை.
வெற்றி கோப்பை, வெற்றி கோப்பை எடுத்தாங்களா? மூணாவது வெற்றி கோப்பை, மூணாவது மூணாவது.
பெரிய மாட்டிலே நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு கோட்டாந்தாப்பட்டி மீசை ரவி அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி விஜி. அந்த மாட்டிற்கான பரிசு தொகை ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வழங்குபவர்கள் பி கனிமொழி பாலமுருகன் ஒன்றிய councillor, A Prabhukumar Meenakshi earth mover Thamarakki தெற்கு. ஒன்றிய councillor A Prabhukumar Meenakshi earth mover Thamarakki தெற்கு. அந்த மாட்டிற்கு குத்து விளக்கு வழங்குபவர்கள் ஏ ரஞ்சித்குமார் தமிழ்நாடு காவல்துறை.
வாங்க வாங்குங்க, பூரா ஒரு பக்கம் வாங்க. மாடு நல்லா கம்மி அண்ணே, மாடு கம்மி ஐயா அண்ணே, அப்படியே பாருங்க இங்க எல்லாரும்.
பறவை பறவை மாட்டு வாங்க. கீழ சீவல்பட்டி குப்புத்தேவன் சங்குவாமணி. அது ஒண்ணு. சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் ஏ வள்ளிக்கொடி முருகானந்தம் ஊராட்சி மன்ற தலைவர் தமராக்கி தெற்கு. சிறப்பு பரிசு ரூபாய் முப்பதாயிரத்தி ஒன்று வழங்கிய ஆர் நித்தாராஜ் வாங்களே. பரவ மாட்டுக்காரன் ஜகவரனே கப்பல் வேணாமா?
பரிசு வாங்கினேன்.
பரவ மாட்டுக்காரனே வாங்கண்ணே யாராச்சும். ஜகவரனே ராகுலனே மணியனே. பரிசினை தட்டி சென்ற மாடு கீழச்சீவல்பட்டி முனீஸ்வரன் துணை கருப்பையா கோனார் புதுக்கோட்டை மாவட்டம் குப்பத்தேவன் சண்முகாமுனி. இரண்டாவது சுற்றில் முதல் பரிசினை பெற்ற மாடு சிறிய மாட்டில் இரண்டாவது சுற்றில் முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை சின்ன வேலம்மாள். ரெண்டு மாடு ஒன்னா கொண்டு வாங்க, அப்படியே பரிசு வாங்கிக்கோங்க. சிறிய மாட்டிலே முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் ஏ வள்ளி.
இந்த வந்துருச்சு ரெண்டாவது சுற்றுல முதல் மாடு.
சிறிய மாட்டிலே வெற்றி பெற்ற பறவை மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் தாய் குரூப்ஸ் காரைக்குடி, ஏ ரஞ்சித்குமார் தமிழ்நாடு காவல்துறை இணைந்து. சிறிய மாட்டு இரண்டாவது சுற்றில் கொடி பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் பறவை ஆயிரத்தி ஒன்று சாரதி மணி. சிறிய மாட்டிற்கு கொடி பரிசு வழங்குபவர் ஏ ஐயனார் தமிழ்நாடு காவல்துறை அவர்கள். சிறிய மாட்டிற்கு கொடி பரிசு இரண்டாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் ஏ ஐயனார் தமிழ்நாடு காவல்துறை. அந்த பரிசினை தட்டிச் சென்ற சாரதி பதினெட்டாம் குடியைச் சேர்ந்த மணி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மணிக்காலை.
ரெண்டாவது சுற்று ரெண்டாவது மாடு சொல்லுங்க.
முதல் சுற்று ரெண்டாம் பரிசு யாருல?
மாட்டில் இரண்டாவது பரிசு சிறிய மாட்டிற்கு வழங்குபவர் கே அகரன் ஆழ்வார் தமராக்கி தெற்கு பிரபு காராபுரை வழங்குகின்றார்கள். நடந்து முடிந்த சிறிய மாடு இரண்டாவது சுற்றில் முதல் பரிசு பெற்ற அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார் மாட்டின உரிமையாளருக்கு பரிசு தொகை வழங்குவர் கே அகரன் ஆழ்வார் தமராக்கி தெற்கு பிரபு காராம்புரை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா. அண்ணே ஒரு கவர் இங்க கொடுத்துருங்க. வெள்ளியங்குன்றம் வாங்க, தப்பு த குடுக்குவோம். அவனியாபுரம் மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வாங்க, வெள்ளியங்குன்றம் ஒரு ஆள் இங்க வாங்க. வழங்குபவர் ஏ ஐயனார் தமிழ்நாடு காவல்துறை வழங்குகின்றார். மணிக்காலை ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை அவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை ஏ ஐயனார் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அவனியாபுரத்துக்கு வெற்றி கோப்பை ரஞ்சித்தனே இங்க கொடுத்துருங்க. ரெண்டு மாட்டு கொடுத்தாச்சனே. மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின உரிமையாளர் வெள்ளரிப்பட்டி மனோஜ் கருப்பாயூரணி கருப்பசாமி துணை. வெள்ளரிப்பட்டி மனோஜ் கருப்பாயூரணி கருப்பசாமி துணை. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை வழங்குவர் ஏ பாலராமன் எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் தமராக்கி தெற்கு. இணைந்து வழங்குவர் S M Moses power block Kalaiyar Kovil வழங்குகின்றார்கள். வெற்றி கோப்பை வழங்குவர் காரைக்குடி தாய் குரு மற்றும் தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் சார்பாக வழங்கி வருகின்றார்கள். வெள்ளரிப்பட்டி ஒரு ஆள் வாங்க. திருப்பந்துருத்தி வெள்ளரிப்பட்டி திருப்பந்துருத்தி தம்பி திருப்பந்துருத்திலிருந்து ஒரு ஆள் வாங்க. மூன்றாம் பரிசு வழங்குபவர் ஏ பாலராமன் எக்ஸ் கூட்டுறவு சங்க தலைவர் தமராக்கி தெற்கு S M Moses flower block Kalaiyar Koil. Vellaripatti வெற்றி கோப்பை. அண்ணே வெள்ளரிப்பட்டி கப்பு கொடுத்துருங்க. அண்ணே கப்பு கொடுங்க. தாய் குரூப் காரைக்குடி வெள்ளரிப்பட்டிக்கு எழுதுட்டேன். தமிழ்நாடு காவல்துறை என்சி சார்பாக வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் வெற்றி கோப்பை. திருப்பந்துருத்தி பிரைஸ் வாங்கிருங்க. நான்காவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் காராம்போடை பி எஸ் கே அஜித். முதல் சுற்றில் வள்ளியம் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் காராம்போடை பி எஸ் கே அஜித். இரண்டு மாட்டிற்கும் பரிசு வழங்குபவர் Sabapathi P S K Ajith Kamarajar colony.
மூணாவது பரிசு யாரா?
அண்ணே மூணாம் மாடாக்கி
மூணாவது பரிசு
எடுங்க குழுக்கள். காராம்போடைக்கு குற்றவழக்கு சரியா?
பேர்வாசியா மோசஸ்
Moses flower block Kalaiyar Kovil A Balaraman ex கூட்டுறவு சங்க தலைவர் தமராக்கி தெற்கு வழங்குகின்றார் மூன்றாவது பரிசு. அண்ணே நான்காவது பரிசு வழங்குபவர் Sabapathi P S K Ajith Kamarajar colony வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் முதல் சுற்று. இரண்டாவது சுற்றில் காராம்படை பி எஸ் கே அஜித். பரிசு கொடுங்க. குத்தவழக்கு வந்து காராம்படை கொடுத்துருங்க.
ஏய் வாப்பா.
நடந்து முடிந்த பந்தயத்திற்கு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்தவர்கள் சந்தான கிருஷ்ண தேவர், தேவர் பேரவை மாநில செயலாளர் கோவை அவர்கள் பத்தாயிரத்தி வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். ரவி ஊராட்சி மன்ற தலைவர் தமராக்கி வடக்கு சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, செல்வம் எக்ஸ் ஆர்மி குமாரப்பட்டி சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, G M Velu brothers Kamesh brothers சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று, பி ரவி பி தமராக்கி தெற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி ஒன்று, ஆனந்த் தமிழ்நாடு காவல்துறை இரண்டாயிரத்தி ஒன்று.
ஏய் வாசி சொல்ற சபாபதி. டேய் சபாபதி சபாபதி நாலாவது பரிசு.
நான்கு.
கே சந்தோஷ் இரண்டாயிரத்தி ஒன்று சைக்கிளத்திற்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிங்கப்பூர் டிராக்டர் உபயம் தமிழ்நாடு காவல்துறை ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். ஒலி ஒளி அன்பளிப்பு எஸ் பாலசந்தர் துபாய் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தமராக்கி தெற்கு பி ரவி பி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நோட்டீஸ் அன்பளிப்பு பி பிரபாகரன் தமிழ்நாடு காவல்துறை தமராக்கி தெற்கு அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த பந்தயத்தினை வர்ணனை செய்த பாகை வால்கோட்டை நாடு நெற்குவப்பட்டி மகேந்திர பூபதி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மறுபடியும் சொல்லு.
ரெண்டாவது காதலன் கருப்புக்கு.
டாடா ஏஸ் புது மாப்பிள்ளை அஜித் அவர்களுக்கு கண்டாங்கிப்பட்டி அஜித் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சின்ன மாட்டிற்கு கொடி பரிசு வழங்கிய ஏ ஐயனார் தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நீங்களே உட்காந்து ஓட்டு. G M Velu brothers Kamesh brothers சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஈரமன்
பந்தய திடல் பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஈரம்
யூடியூப் சேனல் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஈரமன்
அமுதம் போட்டோகிராபி உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
ஈரமன்
எழுச்சி தமிழன் பாலா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். ஈரமன் போட்டோகிராபி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். அமுதம் அமுதம் போட்டோகிராபி உரிமையாளருக்கு பொன்னாடை.
அங்கிட்டு சைடில் நின்னுங்க, அங்கிட்டு சைடு நின்னுங்க.
ரமேஷ் போட்டியில ஈரமன் போட்டாச்சு.